மெத்த கம்பெனியில் இது மாதிரி தான் நாம வந்து மெத்தையெல்லாம் பீடிங் கட்டுவோங்க. இங்கே பாருங்க, பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் ஒரு கஸ்டமர் வந்து 8 இன்ச்சு திக்னஸ் மெத்தை கேட்டிருந்தாருங்க. இது ப்ராசஸிங் ஆகி பீடிங் கட்டிட்டு இருக்கு. சிங்கிள், டபுள், 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி இது மாதிரி இருக்கு. 1600 ரூபா ஸ்டார்டிங். டபுள் காட்டுங்க. இங்கே பாருங்க, பிளைன் கலர், ஐவரி கலர் எவ்வளோ யூனிக்காக இருக்குது. சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். படுத்த உடனே தூங்கலாங்க, அவ்வளோ மென்மையாக இருக்குது. இலவ மஞ்சுங்க, சூடு வரவே வராதுங்க. ஒரு பெட்டு 4 தலகாணி கவர் விரிப்பு வருங்க. 13,800 ரூபாங்க.
இது மட்டும் checked, ash, pink, blue,
இல்லாமல் elephant colour இது மாதிரி நிறைய இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த கலர்ல இலவ மஞ்சில மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் இது மாதிரி தான் நாம வந்து மெத்தையெல்லாம் பீடிங் கட்டுவோங்க. இங்கே பாருங்க, பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் ஒரு கஸ்டமர் வந்து 8 இன்ச்சு திக்னஸ் மெத்தை கேட்டிருந்தாருங்க. இது ப்ராசஸிங் ஆகி பீடிங் கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, எல்லா கஸ்டமைஸ் அளவுலையும் எல்லா கலர்ஸ்லையும் நாங்கள் வந்து இது மாதிரி ஓப்பன் பேஸில் வச்சு தான் நம்ம வந்து மெத்த தலகாணியெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்படி பண்ணும்போது பார்த்தோம்னா சின்ன சின்ன அந்த பஞ்சில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இது மாதிரி தூள் பஞ்செல்லாம் பறந்துருங்க. உங்களுக்கு லைஃப் டைமும் அதிகமாக வருங்க. நாம தயாரிக்கிறது பூராமே சுத்தமான இலவம் பஞ்சு பாம்பே டைங் காட்டன் கிளாத்து மட்டுமேங்க. வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குங்க. Plain, checked, ash, pink, blue, elephant colour இது மாதிரி நிறையா இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த கலரில் இலவ மஞ்சில் மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வராதுங்க. ஒவ்வொரு மெத்தைக்கும் 5-5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குங்க. நம்ம கம்பெனியில் வந்து 1600 ரூபா முதல் ட்ராவல் பெட்டு இந்த மாதிரி இருக்குங்க. சிங்கிள், டபுளு, 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி இது மாதிரி இருக்குது. 1600 ரூபா ஸ்டார்டிங்க. இதுக்கு அடுத்ததாக சிங்கிள் காட்டு ஹெவி டைப்பு 7 இன்ச்சு இருக்கக்கூடிய பெட்டு. ஒரு பெட்டு ஒரு தலகாணி கவர் விரிப்பு வந்துருங்க. 5500 ரூபாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா டபுள் காட்டுங்க. இங்கே பாருங்க, பிளைன் கலரு, ஐவரி கலரு எவ்வளோ யூனிக்காக இருக்குது. சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். படுத்த உடனே தூங்கலாங்க, அவ்வளோ மென்மையாக இருக்குது. இலவ மஞ்சுங்க, சூடு வரவே வராதுங்க. இந்த மெத்தியோட விலை வந்து டபுள் காட்டு 8500 ரூபா. ஒரு பெட்டு 2 தலகாணி கவர் விரிப்பு வந்துருங்க. இதுக்கு அடுத்ததாக குயின் சைஸுங்க. குயின் சைஸ் வந்து பார்த்தோம்னாங்க 11,500 ரூபா. ஒரு பெட்டு 3 தலகாணி கவர் விரிப்பு வருங்க. இதுக்கு அடுத்ததாக கிங் சைஸு, ஒரு பெட்டு 4 தலகாணி கவர் விரிப்பு வருங்க. 13,800 ரூபாங்க. இது மட்டும் இல்லாமல் தலகாணி ஒரு தலகாணி கேட்டிங்கனாலும் வாங்கிக்கலாங்க. அத்தனை கலர் ஆப்ஷனில் ஏகப்பட்ட தலகாணி இருக்குங்க. உங்களுக்கு இலவ மஞ்சில் மெத்த தலகாணி தேவைப்படுதா? இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.